வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனி இஸ்ரேல் இடையே நேரடி விமான சேவை லுப்தான்சா அறிவிப்பு. ஸ்பெயினில் அரசுக்கு எதிராக தீவிர போராட்டம், 50,000 பேர் பங்கேற்பு. பிரான்சில் தேவாலயம் அருகே முதலாம் உலக போர்க்கால குண்டு, அதிர்ச்சியில் மக்கள். விந்தணு கொடையில் விதிமீறல், 8 ஐரோப்பிய நாடுகளில் 67 குழந்தைகளுக்கு தந்தையான நபர். சுவிட்சர்லாந்தில் 200க்கும் மேற்பட்ட நிலச்சரிவு ஆபத்து பகுதிகள். ஜெர்மனியில் கத்திக்குத்து நடத்திய பெண் சுட்டுக் கொலை. கிழக்கு உக்ரைன் நகரில் ரஷ்யா குண்டுமழை. 6000 வீரர்களின் உடல்கள் பரிமாற்றம், உக்ரைனால் தாமதம், ரஷ்யா குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனி இஸ்ரேல் இடையே நேரடி விமான சேவை லுப்தான்சா அறிவிப்பு. இஸ்ரேல் காசா போரில் காசாவுக்கு ஆதரவாக ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் செயல்படுகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதலும் நடத்துகின்றனர். எனவே ஏமன் லெபனானுக்கு எதிராகவும் இஸ்ரேல் போரை அறிவித்தது. இதற்கிடையே கடந்த மாதம் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இதில் அங்குள்ள வாகன நிறுத்துமிடம் தீப்பிடித்து 6 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதனையடுத்து பாதுகாப்பு கருதி ஜெர்மனி டெல் அவிவ் இடையிலான விமான சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வரும் 23ஆம் திகதி முதல் டெல் அவிவ் நகருக்கு விமான சேவையை தொடங்க உள்ளதாக ஜெர்மனியின் லுப்தான்சா ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்பெயினில் அரசுக்கு எதிராக தீவிர போராட்டம், 50,000 பேர் பங்கேற்பு. ஸ்பெயினில் அரசுக்கு எதிராக தீவிர போராட்டத்தில் 50,000 பேர் பங்கேற்றுள்ளனர். ஸ்பெயின் நாட்டில் சோசலிஸ்ட் தொழிலாளர் கட்சியை சேர்ந்த பெட்ரோ சான்சஸ் பிரதமராக உள்ளார். சான்சஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் மற்றும் அவருடைய மனைவி, குடும்பத்தினர் என பலரும் ஊழலில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதில் அவருடைய சகோதரர் ஒருவரும் சமீபத்தில் சிக்கினார். இது பற்றி வரிசையாக வழக்குகளும் விசாரணை நிலையில் உள்ளன. இதனால் பிரதமருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவருடைய அமைச்சரவையின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இதில் தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அந்த நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியான பாப்புலர் கட்சி சார்பில் மாட்ரிட் நகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பேரணியாக சென்றனர். அப்போது அவர்கள் பிரதமர் பதவி விலக வேண்டும் என கோஷம் எழுப்பியதுடன் புதிதாக தேர்தல் நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். அவர்கள் பேரணியாக சென்றபோது மாஃபியா கும்பல் அல்லது ஜனநாயகம் என்ற வாசகம் கொண்ட பேனரை சுமந்தபடி சென்றனர். ஆளும் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியபடியும் சென்றனர். இந்த பேரணியில் 50,000 பேர் திரளாக கலந்து கொண்டனர் என தகவல்கள் கூறுகின்றன.
பிரான்சில் தேவாலயம் அருகே முதலாம் உலக போர்க்கால குண்டு, அதிர்ச்சியில் மக்கள். பிரான்சில் ஓய்ஸ் மாவட்டத்தில் உள்ள தேவாலயத்திற்கு அருகில் முதலாம் உலக போர்க்கால குண்டு ஒன்று ஞாயிற்றுக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. காலை 11:30 மணியளவில் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் 100 மீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வட்டத்தை அமைத்துள்ளனர். திருப்பலி முடிவில் மக்கள் அந்த பகுதியை தவிர்த்து செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இந்த 114 மில்லிமீட்டர் குண்டை மாவட்ட அதிகாரத்தின் கீழ் பணியில் இருந்த குண்டு நிபுணர் பாதுகாப்பாக எடுத்து சென்றுள்ளார். இது யாரால் வைக்கப்பட்டது என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. ஒருவர் தங்கள் வீட்டின் அடித்தளத்தில் அல்லது தோட்டத்தில் இருந்ததை இங்கு வைத்திருக்கலாம் என காவல்துறை வட்டாரம் தெரிவித்துள்ளது. விந்தணு கொடையில் விதிமீறல். 8 ஐரோப்பிய நாடுகளில் 67 குழந்தைகளுக்கு தந்தையான நபர். விந்தணு கொடையாளர் ஒருவர் 8 ஐரோப்பிய நாடுகளில் குறைந்தது 67 குழந்தைகளுக்கு தந்தையாகி உள்ளார். இதனால் ஒரு அரிய புற்றுநோயை உண்டாக்கும் மரபணு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். அவர்களில் 10 பேருக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் விந்தணு தானம் செய்பவர் ஒருவர் 8 குழந்தைகளுக்கு மேல் தந்தையாக இருக்க அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த விதி அடிக்கடி மீறப்பட்டுள்ளது என்பது இப்போது வெளிப்பட்டுள்ளது. 55 விந்தணு கொடையாளர்கள் அனுமதிக்கப்பட்ட 8 குழந்தைகளை விட அதிகமான குழந்தைகளுக்கு தந்தையாகி உள்ளனர் என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பெரும்பான்மையானவர்கள் 9 முதல் 13 வரையான குழந்தைகளுக்கு தந்தையாக உள்ளனர். ஒரு கொடையாளர் 19 குழந்தைகளுக்கு தந்தையாகி உள்ளார். இது 2001 மற்றும் 2011க்கு இடையில் பிறந்த 500 முதல் 700 குழந்தைகளை பாதிக்கிறது. இதனால் மத்திய அரசு விதிகளை மறுபரிசீலனை செய்ய விரும்புகிறது. எந்த குடும்பங்களில் எத்தனை குழந்தைகளை யார் பெற்றெடுத்தார்கள் என்பதை மத்திய அரசு மட்டுமே அறியும். இருப்பினும் உச்ச வரம்பிற்கு இணங்குவதை கண்காணிக்க அதற்கு அதிகாரம் இல்லை. 8 என்ற விதி எப்போதும் கடைபிடிக்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்று சுவிஸ் விதிமுறைகள் கூறுகின்றன. சுவிட்சர்லாந்தில் 200க்கும் மேற்பட்ட நிலச்சரிவு ஆபத்து பகுதிகள். சுவிட்சர்லாந்தில் 200க்கும் மேற்பட்ட நிலச்சரிவு ஆபத்து பகுதிகள் கண்காணிப்பில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவற்றில் பெர்ன், வலைஸ் கண்டோன்களிலும் இந்த ஆபத்து பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கிராபுண்டன் கண்டோனில் 42 ஆபத்தான பகுதிகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. புவி வெப்பமடைதல் சுவிட்சர்லாந்தில் இந்த ஆபத்தை தீவிரப்படுத்தக்கூடும் என கருதப்படுகிறது. சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகத்திடம் நாடு தழுவிய ஆபத்து வரைபடம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் கத்திக்குத்து நடத்திய பெண் சுட்டுக்கொலை. ஜெர்மனியின் மியூனில் நகரில் வீதியால் சென்றவர்களை கத்தியால் தாக்கிய பெண் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். 30 வயதுடைய பல்கேரிய நாட்டு பெண் ஒருவரே இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். முதலில் அவர் 56 வயதுடைய ஆண் ஒருவரையும் பின்னர் 25 வயதுடைய பெண் ஒருவரையும் கத்தியால் தாக்கி காயப்படுத்தினார். இதனை அடுத்து அவரை தேடி பிடிக்கும் நடவடிக்கையில் போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டன. அவரை சரணடைய மறுத்த நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அவர் அந்த இடத்திலேயே மரணமானார் என கூறப்படுகிறது. அவர் ஏன் இந்த தாக்குதலை நடத்தினார் என்று இன்னமும் கண்டறியப்படவில்லை. கிழக்கு உக்ரைன் நகரில் ரஷ்யா குண்டுமழை. கிழக்கு உக்ரைனின் கார்கிவ் நகரில் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. இதில் 3 பேர் பலியாகினர், 21 பேர் காயமடைந்தனர். வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 215 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. இதில் 87 ட்ரோன்களையும் 7 ஏவுகணைகளையும் உக்ரைன் வான் பாதுகாப்பு தளவாடங்கள் சுட்டு வீழ்த்தின என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அண்மை காலமாக உக்ரைனில் ரஷ்யா நடத்தும் தாக்குதல்களின் தீவிரம் இரு தரப்புகளும் விரைவில் சமாதான ஒப்பந்தத்தை எட்ட முடியாது என்னும் அச்சத்தை மேலும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ரஷ்யாவுக்குள் ரகசியமாக ஊடுருவி அந்த நாட்டின் விமான தளங்களில் நிறுத்தப்பட்டிருந்த குண்டுவீச்சு விமானங்களை ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் தாக்கி அழித்ததற்கு பிறகு ரஷ்யா தாக்குதலில் தீவிரம் அதிகரித்து வருகிறது. 6000 வீரர்களின் உடல்கள் பரிமாற்றம் உக்ரைனால் தாமதம், ரஷ்யா குற்றச்சாட்டு. 3 ஆண்டுகளை கடந்தும் முடிவின்றி நீடிக்கும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து மற்றும் போலந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ரஷ்யா போரில் உயிரிழந்த இரு நாடுகளை சேர்ந்த 6000 வீரர்களின் உடல்கள் பரிமாறிக்கொள்ள பரஸ்பரம் இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் தற்போது 6000 ரஷ்ய வீரர்கள் உடலை ஒப்படைப்பதில் உக்ரைன் காலதாமதம் செய்வதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது.